இன்றைக்கான மார்க்கெட்டில் Nifty, bank Nifty, Sensex stock எல்லாமே நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் வந்து மேலே வந்து வந்திருக்காங்க. முக்கியமாக ஸ்டாக்கு வந்து மதியத்துக்கு மேலே சூப்பரான அப் ட்ரெண்டில் வந்து மேலே வந்து வந்துச்சுங்க. இன்றைக்கி வந்து பேங்க் நிஃப்டி தான் நல்லா வந்து போயிருக்கு, நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் வந்து போயிருக்கு. ஒரு அறநூற்றி எழுபது புள்ளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸில் வந்து முடிஞ்சிருக்காங்க. நிஃப்டி சென்செக்ஸ் வந்து அந்த அளவுக்குலாம் ஒரு அப் ட்ரெண்டில் வந்து போல், லைட்டாக வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டு ஒரு சின்ன ஒரு அப் ட்ரெண்ட்லேயே முடிஞ்சிட்டாங்க. பேங்க் நிஃப்டியில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நேற்று நான் எந்த பாயிண்ட்டுங்க கொடுத்துருந்தேன், ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம் இந்த மாதிரி கொடுத்துருந்தேன். மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனதே அந்த லைனுக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணாங்க. அப்படி ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணுங்க, வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி திரும்பியும் கீழே வந்துட்டு அதே லைனை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்களா இந்த மாதிரி வாட்ச் பண்ணணும். பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல நம்ம மேலே வந்து என்ட்ரி வந்து கொடுக்கணுங்க. அப்படி என்ட்ரி கொடுத்துருந்தோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் ஈஸியாக வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருக்க முடியும். அதே மாதிரி நிஃப்டியில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல லாஸ்ட்டில் தான் பிரேக் அவுட்டே வந்து நடந்துச்சு. ஸோ என்ட்ரியே வந்து கொடுத்துருக்க முடியாதுங்க. நிஃப்டியில் இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ட்ரி கொடுத்துருந்தாலும் வேஸ்ட்டு தான். மூணு மணிக்கு மேலே பிரேக் அவுட் நடந்தாலும் என்ட்ரி வந்து கொடுக்க முடியாது. சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஃபேக் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க. நிஃப்டி பேங்க் நிஃப்டி பிரச்சனை கிடையாது. ஆனால் சென்செக்ஸில் வந்து இந்த இடத்துல மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க. கொஞ்சம் அனுபவம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ட்ரி கொடுத்துருக்க மாட்டீங்க இந்த இடத்துல. ஏன்னா கேண்டில் வந்து பாருங்கள், இது வந்து ஒரு ஸ்பின்னிங் டாப், இதுவும் ஸ்பின்னிங் டாப், இது பிரேக் அவுட் கேண்டிலே வந்து கிடையாது. பிரேக் அவுட் கேண்டில்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து இருக்கணுங்க. ஃபுல்லாக வந்து க்ரீனாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் நல்ல ஒரு கேண்டில். நீங்கள் இங்கே என்ட்ரி கொடுத்துருந்தீங்கன்னா அது தவறான என்ட்ரி. அதுக்கப்புறம் இங்கே என்ட்ரி கொடுத்துருந்தீங்கன்னா வேணால் நல்ல என்ட்ரி தான். ஆனால் நான் என்ட்ரி கொடுத்துருக்க மாட்டேங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், நல்ல ஒரு கேண்டிலில் மேலே போயிட்டு ஒன் மினிட்ல வந்து நல்லா பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே வந்து வந்தாங்க. ஃபுல்லாக கீழேயும் போல் திரும்பியும் மேலே வந்தாங்க. டவுட்டாக தான் இருந்துச்சு. இந்த இடத்துல ஆல்ரெடி பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க, நல்ல கேண்டிலும் ஃபார்ம் ஆகலை, என்ட்ரி கொடுக்க வேணாம் இப்படி ஒரு முடிவு எடுத்து நான் என்ட்ரி கொடுக்காம இருந்துட்டேன். ஸோ நீங்களும் லைவ் மார்க்கெட்டில் trade வந்து பண்ணுறீங்க அப்படின்னா சும்மா கால்ஸ் வாங்கி trade பண்ணுற மாதிரி trade வந்து பண்ணாமல் கவனமாக நீங்களும் ஒரு நாளைக்கு ஒரு trade தானே பண்ண போகிறீங்க. அப்போ நல்ல பிரேக் அவுட்டில் நல்ல ஸ்ட்ராட்டஜியில் வந்து என்ட்ரி கொடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு trade பண்ணுங்கள், அப்போ தான் லாபம் வந்து பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கி நீங்கள் லாஸ் பண்ணீங்களா இல்லை ப்ராஃபிட் பண்ணீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். பேங்க் நிஃப்டி மட்டும்தான் இன்றைக்கி வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குங்க. சரி, ஓகே. இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாம் எப்படி போகலாம், எது முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த ட்ரேடிங் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நான் ட்ரேடிங்காக கோர்ஸ் எடுக்கிறது, கால்ஸ் கொடுக்கறது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பண்ணுறது, ட்ரேடிங்காக ஒரு குரூப் வந்து வச்சுக்கிறது, இந்த மாதிரி எதுவுமே நான் பண்ணுறது கிடையாதுங்க. நான் ட்ரேடிங்கை கற்றுக் கொடுக்குறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வழியாக, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா புத்தகம் வழியாக. நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன். அதில் மூணு புத்தகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேடிங்காக தான். ஆசான் பாகம் ஒன்று வந்து பிகினர்ஸ்க்காகங்க. நீங்கள் பேசிக்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக வந்து கற்றுக்க முடியும். ஆசான் பாகம் இரண்டு வந்து நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்காகவே வந்து படிக்கலாங்க.
எல்லா விதமான ஸ்ட்ராட்டஜியும் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் கற்றுக்கிட்டு அப்போவே வந்து ட்ரேடிங்கில் வந்து அப்ளை பண்ணி ப்ராஃபிட்டுமே வந்து பண்ண முடியும். ஆசான் பாகம் மூணு வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் நஷ்டமே இல்லாமல் லாபம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ அதை சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த ஸ்ட்ராட்டஜியுமே சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ டைம் இருந்தால் புத்தகம் வாங்கி படித்து பாருங்கள். நிச்சயமாக நீங்களும் நல்ல ரேட்டிங் தான் புத்தகத்துக்கு வந்து கொடுப்பீங்க. ஓகேங்க. அதே மாதிரி ஃப்ரீ கோர்ஸ் வந்து வாங்காதவங்க அதுவுமே வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் மூணு புக்கு வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரீ கோர்ஸை வந்து நான் சென்ட் பண்ணி வச்சுருவேன். சரிங்களா? ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம நிஃப்டி வந்து பார்த்துடலாம். நிஃப்டியில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்கன்னா ஈவினிங் ஸ்டார் வந்து ஃபார்ம் ஆயிருந்தாங்க. கீழே போகிறதுக்காக கீழே வந்தாங்க, திரும்பியும் மேலே வந்துட்டாங்க. எஸ், பங்குச்சந்தைனாலே அதுதானங்க, ஏமாற்றி விட்டுட்டு மேலே வந்து போக பார்ப்பாங்க. அப்படி தான் இந்த இடத்துல நடந்த மாதிரி தெரியுது. ஸோ இப்போ ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் கை இங்கே நம்ம மாற்றி வந்து வரைய முடியும். ஏன்னா நல்ல ஒரு ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்து கீழே வந்தாங்க. திரும்பியும் இந்த பாயிண்டை வந்து மேலே பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க. நிஃப்டி வந்து திரும்பியும் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா முக்கியமான previous low one day time ஃப்ரேமில் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சுங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். அப்படியே ஒன் ஹவரில் வந்து நம்ம பார்த்துடலாம். ஒன் ஹவரில் முக்கியமான பாயிண்ட்டு இந்த இடத்துல வந்து எப்படி கொடுக்கலாம், இங்கே தான் இருக்குது ப்ரீவியஸ் ஹை. அதே மாதிரி இங்கே இருக்குது, அதையும் பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க இல்லையா? அப்போது ஒன் ஹவரில் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சென்செக்ஸில் வந்து கொடுக்க முடியுமா? ஸோ அதுலேயும் ஒன் ஹவரில் வந்து கொடுக்க முடியாதுங்க. இந்த இடத்துல இல்லை, ப்ரீவியஸ் கையே இந்த இடத்துல க்ரீன் கார்டில் இல்லை. இங்கே இருந்துச்சுன்னா நான் இப்போ வரைஞ்சிருப்பேன், இல்லை. ஸோ ஒன் ஹவரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி நாற்பது. அதே மாதிரி ஒன் ஹவரை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குதுங்க இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. நம்ம ஃபைவ் மினிட்ல நிச்சயமாக மாற்றி வந்து வரைய முடியும், பார்ப்போம். ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு நாளைக்கு நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கொஞ்சம் மேலே வந்து போய்க்கலாம். இந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி ஐம்பது. இந்த பாயிண்ட் நாளைக்கு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க, நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா அப்டர்னுக்கு திரும்பின மாதிரி தெரியுதுங்க. அதனால் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணியே trade வந்து பண்ணுங்கள். ஃபைவ் மினிட்ல ப்ரீவியஸ் லோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம். நாளைக்கு மார்க்கெட் இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாங்க. ஓகே, சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட் இதுங்க. இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுங்க. இதை ஒன் டேயில் வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி பத்தை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது ஒன் டேயில் வந்து கீழே வந்து வரலாங்க.
அப்படியே வந்து ஒன் ஹவரில் நம்ம பார்த்துடலாம். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் ட்ரேடிங்கில் வந்து வந்திருக்கீங்க அப்படின்னா நிறைய கனவுகளோட உள்ளே வந்து வருவீங்க. எது சரியான வழினே தெரியாதுங்க. இந்த வழியில் போனால் ப்ராஃபிட் வந்து பண்ணிடலாம், யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. தவறான வழிகளில் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா நான் அப்படி தான் வந்து போனேன். ட்ரேடிங்னா என்னென்னே தெரியாமல் பணத்தை போட்டு லாஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதை விடவும் ரொம்ப ரொம்ப ஈஸியான வழி இருக்குது பணம் சம்பாதிக்கிறதுக்கு. அதெல்லாம் யோசிச்சு கூட நான் பார்க்கல. நான் அஞ்சு வருஷம் கழிச்சு கூட புதுசாக ஒன்று கற்றுக்கிட்டு இருக்கேன். முதல் ஃபோர் இயர்ஸில் எனக்கு தெரியாத விஷயங்கள் கூட இப்போ லாஸ்ட் ஒன் இயரில் வந்து தெரிஞ்சுங்க. நஷ்டமே இல்லாமல் லாபம் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் அப்படி தான் யோசிக்கிறீங்க அப்படின்னா உடனடியாக ட்ரேடிங்கை பற்றி கற்றுக்கோங்க. ட்ரேடிங்கை பற்றி எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் எது செட் ஆகுமோ அது வந்து பண்ணுங்கள். நிச்சயமாக பங்குச்சந்தையில் நீங்கள் நஷ்டம் வந்து பண்ண மாட்டீங்க, லாபம் தான் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ ஒன் ஹவரில் சென்செக்ஸில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி பத்து. ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட் மாற்றி வந்து வரைய முடியும் இல்லையா? எஸ், இங்கே ஒரு ப்ரீவியஸ் ஹை இருந்துச்சு, அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்குது. ஸோ நிஃப்டியில் எப்படி வரைஞ்சோமோ அதே மாதிரி தான் வரைய போகிறோம். எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறான்னா எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் இன்றைக்கி நல்லா வந்து மேலே வந்து போயிருக்காங்க. சூப்பராக வந்து போச்சு, சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஸ்டாக்லாம் வந்து மேலே வந்து வரதை பார்க்கும்போது லாஸ்ட்டில் ரெக்கவரி ஆச்சு இல்லையா? நம்ம இங்கே என்ட்ரி கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஸ்டாக்லாம் கீழே போகும்போது லாஸ் வந்து கொடுத்துருக்கோம். அப்படி சில ஸ்டாக் வந்து எனக்கு லாஸ் வந்து கொடுத்துச்சு. நான் ஸ்டாக்கில் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்கும் பண்ணுவேன், அதே மாதிரி ஸ்விங் ட்ரேடிங்கும் பண்ணுவேன். ஸ்விங் ட்ரேடிங் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். லாஸ்க்கு வந்து போயிட்டு திரும்பியும் லாபத்துக்கு வந்து வந்துருச்சு. நல்லா வந்து போய்கிட்டு இருக்குது. பாருங்கள், நீங்களும் நல்லா அனலைஸ் பண்ணி ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்டிங் வந்து பண்ணுங்கள். அவசரப்பட்டு ஸ்டாக்கை வந்து தேர்ந்தெடுக்கவும் கூடாது. அதே மாதிரி ஏதோ ஒரு ஸ்டாக்கில் வந்து பணத்தை வந்து போட்டலாம்னு சொல்லி போட்டுருவும் கூடாது. அலசி ஆராய்ஞ்சு நல்லா ஸ்டாக்கில் வந்து பணத்தை போட்டுட்டு பொறுமையோட கையை பிடிச்சிட்டு வெயிட் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். பொறுமைக்கு ஏற்ற பலன் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஓகே. பேங்க் நிஃப்டியில் ஒன் ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. என்ன பேட்டர்னுங்க ஃபார்ம் ஆயிருக்கு? பார்த்தோன்னே கண்டுபிடிச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் வந்து பேங்க் நிஃப்டியில் ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஓகே. இப்போ இந்த ஃப்ளாக் பேட்டர்னை பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி திரும்பியும் அப் ட்ரெண்டுக்கு வந்து திரும்பிடும். இங்கேருந்தே மேலே வந்து வந்துட்டாங்க, பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்கன்னா வேகமாக நிற்காம மேலே வந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒன் ஹவரில் ப்ரீவியஸ் லோ அப்படிங்கிறது அடுத்த ப்ரீவியஸ் லோ இங்கே தாங்க இருக்குது, ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி பத்துங்க. இது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறோன்னா பேங்க் நிஃப்டி கீழே வந்து போகலாம். ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது இங்கே ஒரு ப்ரீவியஸ் கீ இருக்குது, பட் அதை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறனால இந்த ஒரு பாயிண்டை வந்து நம்ம வரைஞ்சிக்கலாங்க. இந்த ஒரு ப்ரீவியஸ் கீ இன்றைக்கி ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம், நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூறு இருக்கு இல்லையா, இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நாளைக்கு மார்க்கெட் மேலே வந்து போகலாம். நீங்களாக ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு லைவ் மார்க்கெட்டில் கேண்டில்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ட்ரி கொடுங்க. சும்மா பிரேக் அவுட் பண்ணதை என்ட்ரி கொடுக்கக்கூடாதுங்க. நல்ல கேண்டில் பிரேக் அவுட் பண்ணியிருக்கா, ஒன் ஹவரில் அந்த கேண்டில் முடிகிறதுக்கு ஃபைவ் மினிட் தான் இருக்கும். ஆனால் ஃபைவ் மினிட்ல மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுவாங்க, ஃபேக் பிரேக் அவுட் பண்ணுறதுக்காக. இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்லாம் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் லாஸ் வந்து பண்ண மாட்டீங்க, நல்லா என்ட்ரி கொடுத்து ப்ராஃபிட் வந்து பண்ணுவீங்க. எல்லாமே கற்றுக்கிறது தாங்க இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ ப்ராப்பராக trade பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.